ஒரு சுவையான கல்யாண வீட்டு வத்த குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஈஸியான மெத்தடில் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு புளி எடுத்துக்கோங்க, கரைச்சி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் மிளகாத்தூள் ஆட் பண்ண போகிறோம். 3 ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணுங்கள். காரத்துக்கு ஏற்ற மாதிரி இன்னும் கூட எக்ஸ்ட்ரா கூட ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு கடாய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வத்த குழம்புக்கு வத்தல் போட போகிறோம். சுண்டைக்காய் வத்தல் எடுத்திருக்கேன். இதுக்கு பதில் நீங்கள் வேறு வத்தல் கூட போட்டுக்கலாம். இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். ஒரு 10 நிமிஷம் பண்ணிகிட்டே இருங்க. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகும். இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாம். சுண்டைக்காய் வத்தலில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது. இப்போ கடாய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தாளிக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக கடுகு, வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சாச்சு. இந்த டைமில் வெங்காயம் ஆட் பண்ணலாம். நல்லா க்யூப் ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. ஒரு வெங்காயம், கொஞ்சமாக பூண்டு, கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன். பூண்டு பல்லு 8 பீஸ் ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு புளி தண்ணியாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கொதிக்கட்டும். இது மாதிரி நல்லா சுண்டணும். இந்த டைமில் வெத்தலை ஃப்ரை பண்ணதை போட்டுடலாம். முக்கால்வாசி போட்டுருங்க, கால்வாசி இருக்கட்டும். இந்த கால்வாசி மிக்சியில் அரைக்க போகிறோம். நல்லா பொடி பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம். குழம்புல நல்லா ஃப்ளேவராக இருக்கும், அதுக்காக தான் போடுறது. இப்போ நல்லா கலக்கிக்கோங்க. இது வந்து கேஸ் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா தான் பண்ணணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு சுவையான கல்யாண வீட்டு வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் நிறைய வீடியோஸ் யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.